அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோனே வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு வீடியோ தான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோனா கடைசியில் சொல்கிறேன், எந்த பற்றி பேச போகிறோன்னு கடைசியாக சொல்கிறேன். எல்லாம் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சிட்டியில் இருக்கீங்களா இல்லை வந்து கிராமத்து சைடு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களா? நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கா? இந்த ஜேர்னர்லேயே நம்ம போகலாமா இல்லை வேறு மாதிரி ட்ரை பண்ணலாமா அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த சேனல் முழுக்க முழுக்க இருக்கிற எல்லா சப்போர்ட்டர்ஸுமே லட்சங்கள்லாம் இல்லை, எனக்கு வந்து இருக்கிறவங்க கவுண்டிங் வந்து ரொம்ப கம்மி தான். மக்கள் வந்து 2500 பேருங்கிறது பெரிய சாதனையாக தான் நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா 2500 பேர் என்னை நம்பியிருக்கீங்க, என்னைய ஒரு பிள்ளையாக ஏற்று நீங்கள் என்னை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது எனக்கு பெரிய சந்தோஷம் தான். எனக்கு எடிட்டிங் சுத்தமாக வராது. நான் இதுக்கு முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு லாங் வீடியோலாம் எடிட் பண்ணி போட தெரியாது. இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் அப்படியே கொடுத்து போட்டுருவோம், பார்த்தாலும் சரிம்மா நம்ம பிள்ளைங்க நம்ம குடும்பம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் நான் எல்லாரையும் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அது ரீச் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி, நான் நானாக வீடியோ போட்டுடலாம், மற்றவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு எடிட்டிங்க்கு வேறவங்கள கேட்டு ஹெல்ப் பண்ணி வச்சு அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியலன்னா டைமும் எனக்கு இல்லை. அந்த மாதிரி என்னோடய ஃபோன் ஒத்துழைக்கலை, என்னோடய மைண்டு ஒத்துழைக்கலை. நானும் எவ்வளவோ பார்த்துட்டேங்க, வராத படிப்பை வா வானா எப்படி வரும் அப்படின்ற மாதிரி, வராத எடிட்டிங்கை வா வானா எப்படி வரும், நான் சுட்டு போட்டாலும் வரமாட்டேங்குதுங்க. எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு ஆஃப் டே உட்காந்து எடிட் பண்ணிலாம் கடைசியாக அதை சேவ் பண்ணால் போட்டுருவேன். இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல அது ஒரு மிஸ்டேக் ஆகி போயிடுது. அதனால் என்னால் நிறைய டைம் ட்ரை பண்ணி நான் நிறைய ஏமாந்து போயிருக்கேன். ஸோ நிறைய டைம் இதை வந்து விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட சரி நம்ம நம்மளாக இருக்கிறோம், பிடிச்சவங்க பார்க்கட்டும் பிடிக்காதவங்க போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். நீங்கள் 2500 பேர் இருக்கீங்க, உங்களுக்காக வீடியோஸ்லாம் போடணும்னு எனக்கு ஆசை தான். கண்டிப்பாக வருங்காலத்துலையாவது நான் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் இல்லை. ஸோ வந்து எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ போடுறதுன்னே எனக்கு தெரியலைங்க. கேம் வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் லாங் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியல. இப்போவே லைவாக தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பயங்கர காற்றுங்க. நம்ம வந்து என்னது கோடை விடுமுறையா? கோடை விடுமுறை தான். இந்த டைமில் நல்லா காற்று. அதுவும் நாங்கள்லாம் பட்டிக்காட்டில் இருக்கிறதுனால சொல்லவே வேண்டாம். துணி கிணியெல்லாம் பறந்துட்டு போகுது. காற்று நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இங்கேயே இருந்துரும் போல் இருக்குது. சிட்டி லைஃபே ஐயோப்பா சிட்டிக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இயற்கையான காற்று, இந்த மாதிரி இயற்கையாக கோழி ஆடு மாடு கூட தெரிய பிடிக்குமா? இதே மாதிரி வீடியோ லைவாக பேசி வீடியோ போடுவோமா, இல்லை எந்த மாதிரி வீடியோ போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். மறுபடியும் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னால கடைசி வரலும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசியாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க, என்ன வீடியோ போடுறதுனே தெரியலைங்க, இன்றைக்கி சமைக்கிறதுன்னு தெரியல. இன்றைக்கி சமையல் வீடியோவும் எதுவும் எடுக்கலை. எனக்கு வீடியோ எடுக்கணுன்னாவே பயமாக இருக்குது. ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் நம்ம சமைக்கிறதெல்லாம் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து பண்ணுறதா இருக்குது. அதனால் இனிமேல் நல்ல நல்ல வீடியோ ட்ரை பண்ணுவோம். ஸோ இதுதாங்க எதுவுமே வீடியோ நான் கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னால கடைசியில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வரட்டா. ஓடு ஓடு ஓடு. கோழியெல்லாம் பாருங்க உடக்கான் பிடிக்க போகுது. ஓனானா உடக்கானா பிடிக்க போயிடுச்சு. அப்படியே நாமளும் போவோம். பாய்.